அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, சிலருக்கு வெளிநாடு சென்று வர ஆசைப்படுவார்கள், திட்டமிடுவார்கள், பாஸ்போர்ட் கூட எடுத்து வைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அமைவதில்லை. நான் கூட பாஸ்போர்ட் எடுத்து வைத்திருந்தேன். இன்று வரையிலும் நான் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் அமையதில்லை, அமையவே இல்லை. சிலருக்கு அடிக்கடி வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3ஆம் இடத்துக்குரியவனும் 9ஆம் இடத்துக்குரியவனும் 12ஆம் இடத்துக்குரியவனும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் அமையும். மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே 3ஆம் இடத்திற்கு அதிபதி புத பகவான், 9ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவான் என்பதனாலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புத பகவானும் குரு பகவானும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 3ஆம் இடமாக கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான், 9ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான். ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சந்திரன், சனி, செவ்வாய் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அமையும் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 3ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான், 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான். மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சூரியன், சனி, சுக்கிரன் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அமையும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 3ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான், 9ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான், 12ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான், 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி புத பகவானே கடகம் லக்னத்திற்கு. ஆகவே கடகம் லக்னத்திற்கு பிறந்தவர் ஜாதகத்திலே புத பகவானும் குரு பகவானும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அமையும்.
அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் ஆகிய மூவரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்திருந்தால் கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான், மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியும் புத பகவானே என்பதனாலே துலாம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே மூன்றுக்குடைய குருவும் 9, 12 கூடிய புத பகவான் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சனி பகவான், சந்திரன், சுக்கிரன் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சனி, சூரியன், செவ்வாய் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் மகரம் லக்னத்திற்கு குரு பகவான், புத பகவான் மற்றும் குரு பகவானே. 12, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதி குரு பகவானே மகரம் லக்னத்திற்கு. ஆகவே மகரம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே குரு பகவானும் 9 கூடிய புத பகவான் ஒன்று சேர்ந்திருந்தால், குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான், 9ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் இந்த மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரன், சனி ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் 3 கூடிய சுக்கிரன், அதே 3 கூடியவன் 9 கூடிய சுக்கிரனும் ஆவார். மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் ஆகிய இருவரும் ஒன்று சேர்ந்திருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் சனியும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சுக்கிரன், செவ்வாய், சனி மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 3 கூடிய சுக்கிரன், 9 கூடிய செவ்வாய், 12 கூடிய சனி ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரன், செவ்வாய், சனி ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் அமையும் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 3 கூடியவர், 9 கூடியவர் மற்றும் 12 கூடியவர் மூவரும் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.